அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அதாவது மறுமை நாள் சம்பந்தமாக நாம் பார்க்கிற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன்னாடி ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்துவாங்க. இப்ப மறுமை நாள் நம்ம யாருமே பார்க்கல, எப்படி இருக்கும் என்ன மாதிரி இருக்கும் யாரும் காணல. ஆனால் மறுமையுடைய நிகழ்வுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜிக்ரை சொல்லி தந்தாங்க. என்ன ஜிக்ருன்னு கேட்டீங்கன்னா, மறுமை நாளுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் மௌத்தாக போறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று ஜிக்ர் செய்யற மாதிரி அக்ஸிரு திக்ர், ஒரு ஜிக்ரை அதிகப்படுத்துங்கன்றாங்க. ஒரு ஜிக்ரை அதிகமா செய்யுங்கன்றாங்க. அது சுப்ஹானல்லாஹ் இல்ல, அல்ஹம்துலில்லாஹ் இல்ல, மரணத்தை பற்றி உள்ள ஜிக்ரை அதிகமாக செய்யுங்கன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது என்ன செய்யுமா? இன்பங்களை எல்லாம் உடைச்சு துண்டாக்கிருமா. நம்ம என்ன இன்பங்களுக்கு எல்லாம் என்ன வரையறை வைத்திருக்கிறோமோ, எவ்வளவு கற்பனை பண்ணுவோமோ துனியாவை, இந்த இடம் அந்த இடம் இந்த ட்ரீமிங், அது எல்லாம் துண்டாக்கி ஒன்றுமே இல்லாமல் ஆக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.